வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது வெட்டி வேரை தேய்ச்சி குளிக்கிறனால என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். பொதுவாக இந்த வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் மிக்கது. இது முக்கியமாக யாருக்கு பயன்படும்னு பார்த்திங்கன்னா உடலில் பேட் ஸ்மெல் ஜென்ரலாக வரக்கூடியவங்களுக்கு, உதாரணமாக ஆயில் செக்ரேஷன் அதிகமாக உள்ளவங்களுக்கு, அதற்கடுத்து முகப்பரு நிறையா வரவங்களுக்கு, தென் வந்து பிம்பிள்ஸ் வந்த பின்னாடி அப்படியே ஒரு பிளாக் மார்க்காக மாறி கரும்புள்ளிகளாக சொல்லக்கூடிய, சில நேரங்களில் ஹைப்பர் பிக்மெண்டேஷனாகவும் மாறக்கூடிய நிலையில் இருக்கவங்களுக்கும், நாள்பட்ட தோல் நோய்களாக இருக்கக்கூடிய கிரானிக் எக்ஸிமாவில் அண்ட் சொரியாசிஸில், டீனியா இன்ஃபெக்ஷனில் தாராளமாக நீங்கள் இந்த வெட்டி வேரை பயன்படுத்தி குளிக்கலாம். இந்த வெட்டி வேரை தேய்ச்சி குளிக்கிறனால நிறைய நன்மைகள் இருக்குது. பொதுவாகவே வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் உள் மருந்துகளாக, சித்த மருத்துவத்தில் இன்டர்னல் மெடிசனாக உடலில் ஏற்படக்கூடிய பித்தத்தை குறைக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். அந்த வகையில் இந்த வெட்டி வேரை நீங்கள் சரும பயன்பாடாகவும் பயன்படுத்த முடியும்.